அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செந்தில்மள்ளர் பேசுகிறேன். இராமநாதபுரம் நாடாளுமன்ற மக்களவை பொது தொகுதியில் சைக்கிள் பம்ப் சின்னத்திலே நான் போட்டியிடுகிறேன். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தில் பிறந்த நான் தமிழ் தேசிய வேட்பாளராக இந்த முகவை மண்ணிலே நான் களமிறங்கியிருக்கிறேன். இன்று காலை 11 மணி அளவில் சமூக நிகர்மை போராளி மாவீரன் இமானுவேல் சேகரன் நினைவிடம் அமைந்திருக்கக்கூடிய பரமக்குடியில் என்னுடைய தேர்தல் பரப்புரை பயணத்தை நான் தொடங்கவிருக்கிறேன். நண்பகல் 2 மணி அளவில் முதுகுளத்தூரில் பாஞ்சை படை தளபதி, உலகின் முதல் தற்கொலை படை தளபதி மாவீரன் சுந்தரலிங்க குடும்பனார் வெண்கல சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு அதன் தொடர்ச்சியாக அருகே உள்ள பேரையூரில் பூவைசி இந்திரகுல சங்கத்தின் தலைவர் ஐயா பெருமாள் பீட்டர் அவருடைய படத்திற்கு மாலை அணிவித்து இன்று மாலை 5 மணி அளவில் சேர்ந்த கோட்டையிலும் 6 மணி அளவில் புல்வாய் குளத்திலும் நான் மக்களை சந்தித்து வாக்கு சேகரிக்க இருக்கிறேன் என்கிற செய்தியை இந்த வேளையிலே நான் அறிவிக்க விரும்புகிறேன். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கும் தமிழ் தேசிய இனமீட்சிக்காகவும் கடந்த 20 ஆண்டுகாலமாக உழைப்பெடுத்தவன் என்கிற உரிமையிலே நான் அந்த களத்திலே நிற்கிறேன். எனவே உறவுகள் ஆதரவு தருமாறு உரிமையோடு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.